ஸ்ரீ குருப்யோ நமக. வேதாந்த தேசிகரை பிடிக்காத சிலர் ஒரு ஏழை பிராமண பையனை அழைத்து அவனுடைய திருமணத்துக்கு பொருளுதவி கேட்குமாறாக வேதாந்த தேசிகரிடம் அனுப்பி வைத்தார்கள். அவனும் சென்று கேட்டான். உடனே வேதாந்த தேசிகர் இது இவர்களுடைய வேண்டாதவர்களுடைய செயல் என்பதை அறிந்து கொண்டார். அவனுக்கு தான் உதவி செய்ய வேண்டும் என்று கருணை மூர்த்தி, அதனால் கருணை உள்ளம் வந்தது. அவனை அழைத்து கொண்டு பெருந்தேவி தாயார் காஞ்சிபுரத்திலே வரதராஜ பெருமாள் கோயிலிலே இருக்கக்கூடிய பெருந்தேவி தாயாருடைய சந்நிதிக்கு சென்று இந்த ஸ்ரீஸ்துதியை தாயாரை எண்ணி துதித்தார். உடனே பொன்மழை பொழிந்தது. 16வது ஸ்லோகம் சொல்லுகின்ற வேளையிலே பொன்மழை பொழிந்தது. அதனை அந்த மகனிடம் கொடுத்தார். நல்ல பெண் அமைந்து அவன் சௌக்கியமாக இருந்தான் என்பது வரலாறு. இந்த ஸ்ரீஸ்துதியை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலாவது நாம் பிரதி செவ்வாய் வெள்ளியில் நாம் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக மகாலட்சுமியினுடைய திருவருள் நமக்கு கிடைக்கும். இல்லங்களில் சுபிக்ஷம் ஏற்படும். சொல்லுவோம். ஸ்லோகத்தை சொல்வதுடன் அதனுடைய விளக்கத்தையும் புரிந்து கொண்டு சொன்னால் இன்னும் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. முதல் ஸ்லோகம். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் பக்ஷபீடிம் மதுவிஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷானுஸ்ரவிக மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயமச்சரணஸ்துவாம் சரண்யாம் பிரபத்யே. இதனுடைய பொருள் என்னங்கிறத பார்க்கலாம். மங்களங்களுக்கெல்லாம் மங்களமாக இருக்கக்கூடியவள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். மது என்ற அரக்கனை வென்ற பெருமாளுடைய திருமார்பிலே அமர்ந்தவள். பெருமாளினுடைய திருமார்பையே பீடமாக கொண்டு இருப்பவள். அதனால் தன் ஒளியால் என் பெருமானை அழகு பெறச் செய்கின்றாள். இவ்வுலகத்தில் இம்மை மறுமை பயன்களையெல்லாம் வேண்டுகின்ற மக்களுக்கு அப்பலன்களை மகாலட்சுமி தாயார் அளிப்பதால் பக்தர்கள் எப்பொழுதுமே நன்மையை அடைகிறார்கள். பக்தர்களுடைய நன்மையை எப்பொழுதும் தாயார் எண்ணிக்கொண்டே இருக்கின்றாள். எனவே நன்மையின் வடிவமாகவே இருக்கின்றாள். தன்னை சரணடைந்தவர்களை காப்பவள் மகாலட்சுமி தாயார். ஸ்ரீ என்ற திருநாமம் தரித்தவள் மகாலட்சுமி தாயாரே. இப்படிப்பட்ட உன்னை வேறு கதியற்ற நான் பிரபத்தி செய்து கொள்கிறேன், அதாவது சரணடைகிறேன்.
ஆவிர்பாவ கலசஜலதா வத்வரேவாபி யஸ்யாஹ ஸ்தானம் யஸ்யா சரசிஜவனம் விஷ்ணுவக்ஷஸ்தலம் வா பூமா யஸ்யா புவனமகிலம் தேவி திவ்யம் பதம் வா ஸ்தோகப்ரஜ்ஞைரணவதிகுணா ஸ்தூயசே சாகதம் த்வம். சிற்றறிவு படைத்த நான் உன்னை எப்படி துதிப்பது என்று கேட்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. மகாலட்சுமி தாயாருடைய அவதாரம் திருப்பார்க்கடலிலே நடந்தது. ஜனக மகாராஜாவினுடைய வேள்விக்காக பூமியை சரி செய்யும் போது அந்த வேள்வி சாலையில் நிகழ்ந்ததோ, எவளுடைய இருப்பிடம் தாமரை காடாக இருக்கின்றதோ, எம்பெருமானின் திருமார்பாக இருக்கின்றதோ, தேவி, இந்த உலகம் முழுவதும் மற்றும் ஸ்ரீ வைகுண்டமும் யாருடைய செல்வமாக இருக்கின்றதோ, எல்லையற்ற குணங்களை கொண்ட உன்னை சிற்றறிவு கொண்ட என் போன்றவர்களால் எப்படி துதிக்க முடியும் என்று கேட்கின்றார். மகாலட்சுமியினுடைய பிறப்பிடத்தை இந்த ஸ்லோகங்களிலே சொல்கின்றார். ஸ்தோத்தவ்யத்வம் திசதி பவதி தேஹி பிஸ்தூயமானா தாமேவ த்வாம் அனிதரகதிஹி ஸ்தோதுமாசம்சமானக சித்தாரம்பः சகலபுவன ஸ்லாகனீயோ பவேயம் சேவாபேக்ஷாதவசரணயோ ஸ்ரேயசே கஸ்ய ந ஸ்யாத். மகாலட்சுமி தாயாரை துதிப்பவர்கள் எப்படிப்பட்ட பெருமையெல்லாம் அடைகிறார்கள் என்பதை கூறுகிறார். உன்னை துதிப்பவர்களுக்கு பிறரால் போற்றப்படுகின்ற தன்மையை அடைவார்கள். துதிக்கப்படுகின்ற தன்மையையும் அவர்களுக்கு நீ கொடுக்கின்றாய். அத்தகைய உன்னை வேறு கதியற்ற நான் துதிப்பதற்காக சிறிது முயற்சி செய்கிறேன். என்னுடைய முயற்சியின் பலனால் உலகம் முழுவதும் புகழப்படுபவனாக நான் ஆவேன். அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. உன் திருவடிகளில் தொண்டு செய்ய வேண்டும் என்ற விருப்பம் கொள்கின்ற யாருக்குத்தான் நன்மை வராமல் போகும் தேவி என்று கேட்கின்றார். எஸ் சங்கல்பாத் பவதி கமலே யத்ர தேகின்யமேஷாம் ஜன்மஸ்தேம பிரளய ரச்சனா ஜங்கமா ஜங்கமானாம் தத் கல்யாணம் கிமபி யமினா நேகலக்ஷ்யம் சமாதோ பூர்ணம் தேஜஸ்புரதி பவதி பாதலாக்ஷாரசாங்கம் பெரிய பிராட்டியே, உலகத்தையே சரீரமாக கொண்டிருப்பவர் பெருமாள். அவரே சேதன அச்சேதனங்களின் பிறப்பையும் அவைகளை நீடித்து நிற்றலையும் செய்கின்றார். அவரே பிரளய காலத்தில் அழிவாகிய செயலையும் செய்கின்றார். இவை இரண்டையும் தன்னுடைய சங்கல்பத்தால் செய்கிறார். அந்த மங்களமான பெருமாள் யோகிகளின் தியானத்திற்கு ஒரே குறிக்கோளாக இருக்கிறார். பரிபூர்ணனான என் பெருமானின் அற்புதமாய் உள்ள அந்த ஒளிமயமான தேஜஸில் நீ மார்பில் இருப்பதால் உன் செம்பஞ்சு குழம்பு பூசப்பட்ட பாதம் அவருடைய மார்பிலே படுவதால் அப்பாதத்திலிருந்து ஏற்பட்ட ஒளியானது என் பெருமாளினுடைய தேஜஸாக பரிமளிக்கிறது என்று தாயாருடைய திருப்பாதங்களினுடைய தேஜஸை பற்றி வர்ணிக்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. நிஷ்பிரத்யூக பிரணய கடிதம் தேவி நித்யான பாயம் விஷ்ணுஸ்துவம் சேத்யனவதி குணம் த்வந்த்வமன்யோன்யலக்ஷ்யம் சேஷச்சித்தம் விமல மனசா மௌலயश्च ஸ்ருதீனாம் சம்பத்யந்தே விகரணவிதௌ யஸ்ய சய்யா விசேஷாக. ஸ்ரீயபதி பெருமாளை நாம் அழைக்கிறோம். விஷ்ணு பத்னி என்று தாயாரை அழைக்கிறோம். பெருமாளை விட்டு தாயாரையோ தாயாரை விட்டு பெருமாளையோ நாம் அழைப்பது கிடையாது. பெருமாளை அழைத்தால் தாயாரும், தாயாரை அழைத்தால் பெருமாளும் தான் வருவார்கள். பெரிய பிராட்டியே, இடையாறாத அன்பால் இருவரும் பிணைக்க பெற்றுள்ளீர்கள். ஒருவரை விட்டு ஒருவர் பிரிவதில்லை. எல்லையற்ற குணங்களை கொண்ட பெருமாளையும் உன்னையும் ஒருவரை கொண்டு மற்றொருவர் அறிய முடிகிறது. நீங்கள் இருவரும் உல்லாசமாக இருப்பதற்கு பள்ளி கொள்வதற்குரிய இடங்களாக திரு அனந்தாழ்வானும் தூய மனத்தை உடைய யோகிகளின் மனத்திலும் வேதங்களின் முடியிலான வேதாந்தங்களும் அமைந்துள்ளன என்று இருவரும் வாசம் செய்யக்கூடிய திருத்தலங்களை ஸ்தலங்களை பற்றி கூறுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. உத்தேஷ்யத்வம் ஜனனி பஜதோ உஜ்ஜிதோபாதிகந்தம் பிரத்யக்ரூபே ஹவிஷி யுவயோ ஏகசேஷித்வயோகாத் பத்மே பத்யுஸ்தவ ச நிகமை நித்யமன்விஷ்யமானோ நாவச்சேதம் வஜதி மகிமா நர்த்தயன் மானசம் நக. பிரபத்தி என்னும் வேள்வியிலே சமர்ப்பிக்கப்படுகின்ற ஆத்மா என்னும் அவிசுக்கு நீங்கள் இருவரும் சேர்ந்தே உத்தேசியராகவும் சேஷனாகவும் அதை பெற்றுக்கொண்டு மகிழ்கின்ற சேஷிகளாகவும் இருக்கின்றீர்கள். உங்கள் இருவரின் ஒப்பற்ற இந்த பெருமை அளவிட முடியாது. வேதங்கள் உங்களுடைய பெருமையை பேச முற்பட்டு அளவிட முடியாமல் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கின்றன. இப்பெருமையை நினைக்கும் போது எங்களுக்குள்ள மகிழ்ச்சி எங்களுக்கு மனதிற்குள் மகிழ்ச்சி கூத்தாடுகின்றது என்று சேஷன் சேஷி இருவருமே ஒருவர்தான் என்பதை இந்த ஸ்லோகத்திலே வெளிப்படுத்தி இருக்கின்றார் தேசிகர். பஷ்யந்தீஷு சுதிஷு பரிதஸ் சூரி விருத்தேன சார்த்தம் மத்திய கிருத்திய திரிகுணபலகம் நிர்மிதஸ்தானபேதம் விஸ்வாதீஷ பிரணயினி சதா விப்ரமத்யூத விருத்தௌ பிரம்மேஷாத்யா ததிதி விவயோர் ஏக அக்ஷசார பிரச்சாரம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சதுரங்கம் ஆடுறாளாம். உலகத்திற்கு காரணமானவனுடைய காதலுக்கு உரியவளே, வேதங்கள் நித்திய சூரிகளுடன் கூடி நாற்புறங்களிலும் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கின்றன. வெவ்வேறு இடங்களில் அமைக்கப்பெற்ற மூன்று குணங்களை கொண்ட உலகம் என்ற பலகையை மத்தியில் வைத்து கொண்டு நீங்கள் இருவரும் ஆடுகிறீர்கள். மூல பிரகிருதியே உங்களுக்கு பலகை. சத்துவம், ரஜஸ், தமஸ் என்னும் மூன்று குணங்களே பலகையில் உள்ள கட்டங்களாக இருக்கின்றன. பிரம்மன், சிவன் முதலிய தேவர்கள் அவர்களுடைய கர்மாக்களே நீங்கள் உருட்டும் பாய்ச்சிகள். நம்ம காயை உருட்டுகிறோம் இல்லையா, அந்த காய் பாய்ச்சிகள், அதை உருட்டி தேவர், பிரம்மன், சிவனை அந்தந்த கட்டத்திற்கு தகுந்தால் போல் நீங்கள் நகர்த்துகிறீர்கள் என்று உல்லாசமான இந்த விளையாட்டை நீங்கள் விளையாடுகிறீர்கள். இந்த செயலை நீங்கள் இருவரும் ஒரு மனத்துடன் செய்கிறீர்கள் என்று பிரம்ம சிவன் விஷ்ணுவனுடைய ஸ்தானங்களை நிர்ணயிப்பவர்களே இவர்கள் இருவரும் என்பதை இந்த ஸ்லோகத்திலே கூறியிருக்கின்றார். அஸ்யேஷானா துவமசி ஜகத சம்சயந்தி முகுந்தம் லக்ஷ்மி பத்மா ஜலதி தனய விஷ்ணு பத்னீந்திரேதி என் நாமானி சுதி பரிபணான் ஏவ மாவர்த்தயந்தோ நாவர்த்தந்தே துரித பவன பிரேரிதே ஜன்ம சக்ரே. லக்ஷ்மி, பத்மா, ஜலதி நயனா, விஷ்ணு பத்னி, இந்திரை என்ற திருநாமங்கள் உடையவள் தாயார். வேதங்களுக்கு மூலமாக இந்த திருநாமங்கள் தான் இருக்கின்றன. உன்னுடைய இந்த திருநாமங்களை நன்றாக மனசிலே உருப்போடுபவர்கள் பாவங்களாகிய காற்றால் சுழற்றப்பட்ட பிறவி சக்கரத்திலே அவர்கள் சுழமாட்டார்கள், சுழலவே மாட்டார்கள். நீ என் பெருமானை அடைந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஈஸ்வரியாக இருக்கின்றாய். துவாமே வாகு கதிச்சித பரே த்வத்பிரியம் லோகநாதம் கிம் தைரந்த கலக மலினை கிஞ்சிதுத்தீர்யமக்னைः த்வசம்பிரீத்யை விஹரதி ஹரோ சம்முகீனாம் ஸ்ருதீனாம் பாவாரூடோ பகவதி யுவாம் தம்பதி தெய்வதம் நக.
பிராட்டியே, சிலர் உன்னை உலகுக்கு தலைவியாகவும் வேறு சிலர் உன் நாதனான என் பெருமானை உலகுக்கு தலைவனாகவும் கூறுகின்றார்கள். ஒருவருக்கொருவர் வழக்காடி கலங்கியவர்களாய் சிறிது மேலே வந்து முழக்கமும் இடுகிறார்கள். அவர்களால் என்ன பயன்? என் பெருமான் உன் மகிழ்ச்சிக்காகவே படைத்தல் தொழில் செய்கின்றார். அவனை புகழ்வதையே நோக்கமாக வேதங்கள் கொண்டிருந்தாலும் உங்கள் இருவரையுமே அவைகள் கொண்டாடுகின்றன. திவ்ய தம்பதிகளான நீங்கள் இருவருமே எங்களுக்கு பரதெய்வதைகள், பரம்பொருள் என்கிறார் இந்த ஸ்லோகத்திலே. ஆபன்னார்த்தி பிரசமனவிதௌ பத்த தீக்ஷஸ்ய விஷ்ணோஹோ ஆச்சக்யுஸ்த்வாம் பிரியசகச்சரீம் ஐகமத்யோபபன்னா பிராதுர்பாவைரபிச சமதனு பிராத்வமன்வீயசே த்வாம் தூரோக்ஷிப்தைரிவ மதுரத துக்தராசேஸ்தரங்கே. ஆபத்தை அடைந்தவர்களுடைய துன்பத்தை ஒழிக்கும் செயலையே விரதமாக கொண்ட எம்பெருமானுக்கு உன்னை மன ஒற்றுமையுடன் கூடிய பிரியமான துணையாக வேதங்களெல்லாம் கூறுகின்றன. தூரத்தில் வீசிய திருப்பார்க்கடலின் அலைகளுடன் இனிய சுவை போல் நீ பெருமாளின் எல்லா அவதாரங்களிலும் ஒத்த திருமேனி உடையவளாக ஒற்றுமையாக தொடர்ந்து வருகிறாய். நீ அவதரித்த திருப்பார்க்கடலின் அலைகள் வெகு தூரம் வீசுகின்றன. அவை நெடுந்தூரம் வீசினாலும் அவற்றில் உள்ள இயல்பு அவற்றை விட்டு அகலாது. உன் அதனுடனே இனிப்பு சுவை எப்படி மாறும்? அதே போல உன் நாயகன் எந்த அவதாரம் செய்தாலும் நீயும் அதற்கேற்ற அவதாரம் செய்து கருத்தோரு மித்து நின்று துணை புரிகின்றாய். பாற்கடலை விட்டு பிரிந்து இனிப்பு தனித்து நிற்க முடியுமா தேவி என்று கேட்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. தத்தே சோபாம் ஹரிமரகதே தாவகி மூர்த்திராத்யா தன்வி துங்கஸ்தனபரணத தப்த ஜாம்பூனதாபா யஸ்யாம் கச்சந்துதய விலயைர் நித்யமானந்த சிந்தா விளிச்சா வேகோல்லசித லகரி விப்ரமம் வியக்தயஸ்தே. வைகுண்டத்தில் உள்ள பெருமாளுக்குள்ள திருமேனி பரரூபம் எனப்படுகிறது. இந்த திருமேனியிலிருந்தே மற்ற அவதார திருமேனிகள் எல்லாம் தோன்றுகின்றன. அவ்வாறே உனக்கு பரரூபம் என்னும் திருமேனி உள்ளது. அது உருக்கி விடப்பட்ட பொன்னை போன்றது, ஒளி உடையது, பருத்த கொங்கை உடையது, வளைந்த மெல்லியதாய் இருப்பது. இதிலே இதுதான் உன்னுடைய முதன்மையான திருமேனி.
இந்த திருமேனி மரகதம் போன்று என் பெருமானின் திருமேனியில் எப்பொழுதும் அழகை தருகின்றது. உன் திருமேனியும் ஆனந்த வடிவமாய் உள்ளது. இந்த திருமேனியிலிருந்து பற்பல அவதார திருமேனிகள் தோன்றுகின்றன. அவை அந்தந்த காரியங்களை செய்து இந்த பரரூபம் என்னும் உன் திருமேனியிலேயே மறைகின்றன. இதை நினைக்கும் போது கடலிலிருந்து காற்றின் வேகத்தால் அலைகள் தோன்றுவதும் மறைவதுமாக உள்ளது போல் உள்ளது. உன் பரரூப திருமேனியே கடல், உன் சங்கல்பமே காற்று, உன் அவதார திருமேனியிலே அலைகள் என்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத் விபூதிஹி யத் ப்ரூபங்காத் குசுமதனுஷ கிங்கரோ மேரு தன்வா யஸ்யாம் நித்யம் நயனசதகைர் ஏகலக்ஷ்யோ மகேந்திரக பத்மே தாசாம் பரிணதி அசௌ பாவலேஷஸ்த்வதீயைஹி. பெரிய பிராட்டியே, படைப்பு காலம் முதல் இந்த உலகத்தில் எங்கும் பரவியுள்ள சகலமான சொற்கள் வந்ததற்கு காரணம் சரஸ்வதி தேவி தானே. அவள் நாயகன் பிரம்மன் அவளுக்குள் அடங்கியிருக்கின்றான். மேருமலையை வில்லாக கொண்டு திரிபுரா அசுரனை கொன்ற சிவன் பார்வதியின் புருவ நெருப்புக்கு அஞ்சி மன்மதனுக்கு அடிமையாகி காமவசப்பட்டு நின்றான். மேலும் இந்திரன் தன் 1000 கண்களால் இந்திராணியை எப்பொழுதுமே நோக்கி கொண்டு அவளுக்கு வசப்பட்டு இருக்கின்றான். இந்த தேவிமார்களுக்கெல்லாம் இந்த பக்குவ நிலை உன்னுடைய சங்கல்பத்தின் ஒரு சிறு துளியால் தானே வந்தது என்று கேட்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. இதுவரை 12 ஸ்லோகங்களுக்கான அர்த்தங்களை ஸ்லோகத்துடன் பார்த்திருக்கின்றோம். அடுத்த பகுதியை பின்வரும் நாட்களில் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமக.